மழை வந்துட்டா போதும், அப்பாவும் பையனும் ஒரு கேமராமேனை கூட்டிக்கிட்டு கிளம்பிட வேண்டியது. ஆய்வு பண்ற மாதிரி தண்ணியே நிக்காத இடத்துல ஒரு போட்டோ, கட்டுப்பாட்டு அறையில ஒரு போட்டோன்னு எடுத்து சோசியல் மீடியாவில் போட வேண்டியது. இதை திமுக கைக்கூலியா இருக்கிற மீடியாவும் சோசியல் மீடியாவில் இதுக்குன்னே இருக்கிற கொத்தடிமைகளும் இந்தியாவிலேயே ஆக சிறந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான், மழை வந்த போதும் மக்களோட நிக்கிறாரு அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண வேண்டியது. ஆனா உண்மையாவே மழையால பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகவும் மாட்டாங்க, அங்க இருக்கிற மக்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கி ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள தமிழ்நாட்டுடைய தலைநகரத்துல மழை நீர் தேங்கி நிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி சென்னை பட்டாளம் கே எம் கார்டன் பகுதியில பதினஞ்சு தெருவுல மழை நீர் தேங்கி குளம் போல காட்சியளிச்சு வருது. இது மட்டும் இல்லாம மழை நீர்ல கழிவு நீரும் கலந்துட்டதால அந்த பகுதியில இருக்கிற ஐயாயிரத்துக்கும் மேலான குடியிருப்பு வாசிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகி வராங்க. ஆனா இது வரைக்கும் இவங்களை யாரும் கண்டுக்க கூட இல்லை. இப்படி மக்கள் கஷ்டப்படுற இடத்துக்கே போகாம தண்ணியே நிக்காத இடத்துல இருந்து போட்டோ ஷூட் நடத்தினா எப்படி சார்? இதுல எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் திமுக அரசு சமாளிக்கும்னு வெட்டி வசனம் வேற பேச வேண்டியது. மழை தண்ணியில தமிழ்நாடு மிதந்ததுக்கு அப்புறம் நாங்க எதிர்பார்க்காத மழை வந்துடுச்சு, அதனாலதான் இப்படி ஆச்சுன்னு உருட்ட வேண்டியது. ரெண்டு நாள் மழைக்கே இந்த நிலைமைன்னா இந்த விடியா திமுக அரசால பருவமழையில மக்கள் இன்னும் என்னென்னலாம் துன்பங்கள் அனுபவிக்க போறாங்களோ தெரியல. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.